உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. ஓட்டுக்காக திமுகவினர் எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைனா ராமசாமி மரண சாசனம் 21ஆம் பக்கத்துல சொல்லியிருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இன்னைக்கு ஓட்டுக்காக நல்லா இருக்கிற நாட்டுல மதக்கலவரம் தூண்டணும்னு பிளான் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு நமக்கு. இதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்கணும். விநாயகர் சிலை ஊர்வலம் போகுது அப்படின்னா பள்ளிவாசலை மூடி மறைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். ரெண்டாவது, எப்போதுமே நான் விமர்சிக்காத ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை. ஏன்னா பாவம் அரசியல்ல நடிக்க தெரியாத ஒரு அப்பழுக்கற்ற மனிதர், இறந்தும் போயிட்டாரு. இருந்தாலும் இன்னைக்கும் நிறைய பேரோட மனதுல அவர் நிலைச்சு நிக்கிறாரு. அவரை நாம விமர்சனம் பண்ணதே கிடையாது. அவரோட பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே அவரோட பொண்டாட்டி, அவரோட மச்சான், அவரோட பிள்ளைங்க எல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது வேதனையா இருக்கு. இது சார்ந்த விவரங்கள் அப்படிங்கிறதையும் பேச போறோம். நம்ம பத்திரிகையாளர்கள் எவ்வளவு கேடு கெட்டவர்கள், திமுக போடுற எச்சி எலும்புக்காக என்ன மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பத்தியும் தான் நம்ம பேச போறோம். இந்த மூன்று விவரங்கள் அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நமக்கு கூடுதல் ஆதரவா இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நாடு முழுக்க நடக்குது. உனக்கு பிடிக்குது பிடிக்கல, நீ கும்பிடலையா மூட்டு போடா, வேணா ரெண்டு சுண்டலும் ஒரு கொழுக்கட்டையும் தரேன் வாங்கி சாப்பிடு. அதுவும் வேணாமா, எங்கேயோ போய் திராவிட பணத்தை குடிச்சிட்டு சாவு, அவ்வளவுதான். அதாவது எவனையும் இங்க கும்பிட்டே ஆகணும் அப்படின்னு யாரும் வற்புறுத்தலாம் கிடையாது. இந்த இந்து மதம் சார்ந்த வழிபாடு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய சயின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஏன் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது கொண்டாடப்படுது? மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் பெரிய சிலை செஞ்சு நாம போய் கரைக்கிறது இல்ல, விநாயகருக்கு மட்டும் எதுக்கு தனியா சிலை செஞ்சு 3 நாள்ல போய் கரைக்கிறோம் அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது இந்த ஆவணி மாத கடைசியில வரக்கூடிய இந்த சதுர்த்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான் விநாயகர் சதுர்த்தி. எப்பவுமே இந்த பருவத்துலதான் அது வரும். என்னன்னா கடுமையான வெயில், காத்தடி காலம் எல்லாம் முடிஞ்சு இப்ப ஆவணியோட இந்த கடைசியில இருந்து தான் மழை பெய்ய ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி ஏரி குளம் எல்லாமே வந்து வத்தி போயிருக்கும், எல்லாம் வெடிச்சு போயிருக்கும். பாலம் பாலமா ஏரி குளம் எல்லாம் வெடிச்சு போய் அப்படிதான் கிடக்கும். இந்த மழை பெய்யற நாள்ல தண்ணி தங்கணும் அப்படின்னா அந்த ஏரி குளம் குட்டைகள்ல களிமண்ணை நிரப்பணும். ஊர்ல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வாங்கப்பா ஆவணி மாசத்துல களிமண்ணை கொண்டு போய் ரொப்புவோம்னா எவனா ரொப்புவானா? ரொப்ப மாட்டான். அதுக்குதான் களிமண்ணால விநாயகர் சிலை அப்படிங்கிறத செஞ்சு அதை ஆத்துல கொண்டு போய் கரைச்சி அதன் மூலமா களிமண்ணை ஆத்துக்கு கடத்தக்கூடிய ஒரு அறிவியல், இயற்கை சார்ந்த அறிவியல் தான் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது. இன்னைக்கு பிளாஸ்டோ பாரிஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட கெமிக்கலை கொண்டு வந்து அதை நாசம் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம்.
இப்படி இயற்கையோடு ஒத்து வாழ்ந்து அதற்கும் பண்டிகையா கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்வு விநாயகர் சதுர்த்தி. சென்னை பட்டாபிராம்ல விநாயகர் சிலை ஊர்வலங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பட்டாபிராம் அந்த பாலம் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா மசூதி அப்படிங்கிறது இருக்கும். இஸ்லாமிய சமூகத்தினர் வழிபடக்கூடிய மசூதி அப்படிங்கிறது அங்க இருக்கு. விநாயகர் சிலை ஊர்வலம் போது உடனே இவங்க மசூதியை பூரா திரை கட்டி மறைக்கிறாங்க நம்ம திராவிட மாடல் திருவாளர்கள். ஏடா விநாயகர் சிலை போனா போயிட்டு போகுது, நீங்க ஏன்பா அதை மறைக்கிறீங்க? ஒரு மத பதட்டத்தை உண்டாக்குறாங்களாம். அப்படியே இஸ்லாமியர்களை தெர போட்டு காப்பாத்துறாங்களாம். பாத்துங்க, நாங்க இல்லைன்னா விநாயகர் சிலை ஊர்வலத்துல போற சங்கிங்க கல்லெடுத்து எரிஞ்சிருவானுங்க, அதனாலதான் நாங்க மசூதியெல்லாம் மூடி உங்களுக்கு நாங்க முரட்டு முட்டு கொடுத்து காப்பாத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு இந்த இஸ்லாமியர்களோட ஓட்டை வாங்குறதுக்காக செய்து எவ்வளவு கேவலமான செயல் அப்படிங்கிறத நீங்க பாத்துங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத கலவரம்லாம் கிடையாது. இங்க அவனுக்கே அறிவு இருக்கு. உடனே இதையும் ராமசாமி தான் சொல்லி கொடுத்தாருன்னு தூக்கிட்டு வந்துடாதீங்க, நான் அப்புறம் வேற மாதிரி கேட்பேன். இங்க இயல்பாவே எல்லாத்துக்குமே அறிவு இருக்கு. பாயா வா பாய், நல்லா இருக்கியா பாய், கறி கடையில போய் பாய் கடையில போய் கறி கடை வாங்கிட்டு வா, கறி வாங்கிட்டு வா இன்னைக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரோட தோழமையோட இருக்கக்கூடிய ஒரு மண். அப்படி ஒத்துமையா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எதுக்குடா ஓட்டுக்காக மத பதட்டத்தை உண்டாக்குறீங்க நீங்க? இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் நகர்ப்புறங்கள்லயும் சரி, பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா போய் ஒரு பயந்துருச்சு போணுச்சு வந்துச்சுன்னா நம்மளாம் பள்ளிவாசல்ல போய் மந்திரிச்சுட்டு வருவோம். இங்க இந்து முஸ்லீம் அப்படிங்கிற பேதம்லாம் கிடையாது. கிராமத்துல ஒரு மாடு தண்ணி குடிக்கலன்னா கூட போய் தண்ணி எடுத்துட்டு போய் பள்ளிவாசல்ல மந்திரிச்சிட்டு வந்து அதை கழனி தண்ணியில கலந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது நல்லா தண்ணி குடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்ப இஸ்லாமிய மத நம்பிக்கையிலும் இந்துக்களுக்கு நம்பிக்கை உண்டு, இந்து மத நம்பிக்கையிலும் இஸ்லாமியர்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது உண்டு. எனக்கு தெரிஞ்சு பல இஸ்லாமியர்கள் ஜோதிடம் பார்ப்பாங்க, ஜாதகம் பார்க்காம எந்த முக்கிய முடிவுகளுமே எடுக்க மாட்டாங்க. இதுல நம்ம ஜோதிடத்துல நம்ம கோள்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதை நாம வந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி, ராகு, கேது, குருன்னு கடவுளா தான் வணங்குறோம். ஆனா அவர்களும் அதை ஏத்துக்கிட்டு அவங்க ஜாதகம் பாக்குறாங்க. இப்படி ஒத்துமையா வாழக்கூடிய ஒரு நிலம். இதுல வந்து அப்படியே இஸ்லாமியர்களுக்கு காவ காக்குறாங்களாம். ஏவா அங்க போய் என்ன செய்ய போறான்? பள்ளிவாசல் இருந்தா அது பாட்டுக்கா இருந்துட்டு போகுது. இங்க ஒரு மேடை பேச்சு நடந்தா கூட ஒரு ஓதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்துல நிறுத்திட்டு பேசக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நிலம். தேவையில்லாம மத கலவரத்தை தூண்ட பாக்குறானுங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா திமுக காரன் இதெல்லாம் செய்வான். ஏன்னா என்னடா கிட்ட மறைச்சிருக்கு அப்படின்னு எட்டி பார்த்தா அவங்களுக்கு கோவம் வரும். முஸ்லீம்க்கு எந்த நான் இவங்க போறதுக்காக பள்ளிவாசலை மறைக்கணுமா? கோவம் வருமா வராதா இயல்பா? ஆனா இந்த கோவம் வந்து நேரா இவங்க மேல திரும்பி இவனை எப்படியாவது ஒருத்தர் ஒருத்தன் அடிச்சுக்கணும், அப்பதான் பாத்தீங்களா பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டு வாங்கிக்கலாம். இதுதான் திமுகவோட திட்டம். ஏன்னா இப்ப முஸ்லிம் மக்களோட வாக்கு அப்படிங்கிறது பெருவாரியா திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். இதுக்கு முன்னாடி மொத்தமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா திமுகவும் அவங்களுக்கு எதுவுமே செய்யல, எல்லாம் முதுகுல குத்துற கோஷ்டி தான் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப புதுசா யாரையாவது தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு விஜய் அப்படி இப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சு போகக்கூடிய சாத்தியம் இருக்கு. இப்ப பிஜேபி உள்ள வந்துரும், எங்களை விட்டா உங்களை காப்பாத்துறதுக்கு நாதியே இல்லை அப்படிங்கிற ஒரு சீனை கிரியேட் பண்றதுக்கு தான் திரை கட்டி மறைக்கிறது, ஊர்வலத்தை போடாம செய்யறது, இந்த வேலையெல்லாம் தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்கு. இது கேவலமா இல்லையா? ஓட்டுக்காக நல்லா இருக்க நாட்டுல மத கலவரத்தை தூண்ட திட்டம் போடுறீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா இல்லையா? எல்லாருமே ஒத்துமையா தான் இருக்காங்க. அதுக்கு திமுகவும் காரணம் இல்ல, ராமசாமியும் காரணம் இல்ல. அவனுக்கு அறிவு இருக்கு. தொல்காப்பியம் படைத்த தமிழினம், நீங்க திராவிடம் வந்து உங்க கிழிச்சிருச்சு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதனால இந்த மாதிரி மத பதட்டத்திற்கு ஆட்படுத்தாதீர்கள். எங்கேயோ பாபர் மசூதி இடிக்கப்பட்டது எப்ப? இன்னைய வரைக்கும் டிசம்பர் 6 ஆன பள்ளிவாசல் பூரா கன்னோட போலீஸ் நிற்பாங்க. தேவையில்லை. இங்க பாயி இந்துக்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாம் ஒத்துமையா தான் இருக்காங்க. நீங்களா ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் சொல்றேன், கேவலம் ஓட்டுக்காக. அடுத்ததா பாத்தீங்கன்னா கேப்டன் ஒரு நல்ல மனிதர். தான் சொந்த சம்பாத்தியத்துல பலரை வாழ வச்சவர், பலருக்கு சாப்பாடு போட்டவர், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதரோட பேர் வந்து இப்ப அவரோட மனைவியாலே கெட்டு போயிடும் போல இருக்கு. அதாவது நீங்க சின்ன கவுண்டர் படம் பாத்தீங்கன்னா தெரியும், அதுல வில்லன் பேர் வந்து சக்கரை கவுண்டர். சக்கரை கவுண்டர் வந்து யாரால கெட்டாரு? கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா தாம் பண்ண தவற உளுந்து காலில் உளுந்து மன்னிப்பு கேட்பாரு. ஏன் தெரியுமா? அவரோட பொண்டாட்டி வெடிகுண்டுல செத்துருவா, மச்சான போட்டுருவாங்க. மச்சானும் பொண்டாட்டி செத்த பிறகு சக்கரை கவுண்டர் திருந்திருவாரு. அந்த ஏன்னா சக்கரை கவுண்டரை அந்த படத்துல கெடுத்ததே பொண்டாட்டியும் மச்சானும் தான். இந்த ரியலா பாத்தீங்கன்னா சின்ன கவுண்டரை கெடுக்கிறதே பொண்டாட்டியும் மச்சானும் தான். சுதீஷும் பிரேமலதாவும் கேப்டன் அவர்களோட பெயரை பயன்படுத்தி தேமுதிக தொண்டர்களை விற்பனை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டு இப்ப பேரம் அப்படிங்கறத ரெண்டு பக்கமும் பேசுறாங்க. எடப்பாடி முதுகில் குத்தி விட்டார், ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக இருக்கிறது, ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள். இதே எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்பி சீட்டு கொடுத்திருந்தாருன்னா ஸ்டாலின் ஆட்சி மோசமான ஆட்சின்னு இருப்பாங்க. ஏன் இவ்வளவு கேவலமான பேரங்கள் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னு தெரியல. இது கேப்டன் அவர்களோட பெயருக்கு ஒரு களங்கம் விளைவிக்கிறதா தான் அமையும் அப்படிதான் என்னால பார்க்க முடியுது. உண்மையிலேயே நல்ல மனுஷன், அரசியல் பேரத்திற்காக அவரோட பேரை கெடுக்காதீங்க. அவருக்காக தான் அந்த கட்சி, அவருக்கு பிறகு அந்த கட்சி இல்லை. அதனால நாகரிகமா கேப்டன் அவர்களோட பெயரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போறதுதான் பிரேமலதா அவர்களுக்கு நல்லது. அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பதிவை பாருங்க, நெல்சன் சேவியரோட பதிவு. இவன் தான் ஒரு பத்திரிகைக்காரன். என்னவா, மூப்பனார் பிரதமர் ஆவதை கருணாநிதி தடுத்தார் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டாங்களாம். அதுக்கு வந்து இப்ப மூப்பனார் பையன் ஜி.கே. வாசனை ஒரு துணை பிரதமராகவோ இல்ல மாநில முதல்வராகவோ முன்மொழியணுமா? எவ்வளவு கேவலமானவனுங்க பாத்துங்க இவனுங்களாம். ஏண்டா போற இடத்துலலாம் கருணாநிதி வாய் வச்சுட்டு போவாரு, அது எல்லாத்துக்குமே அதிமுக காரனும் பிஜேபி காரனும் முட்டு கொடுக்கணுமா? கச்சத்தீவு கருணாநிதி ஆட்சி காலத்தில் தாரை வார்க்கப்பட்டது, உங்கள்கிட்ட கேளுங்க. அதற்கு பரிகாரமா இப்ப பிஜேபி அதை மீட்டரலாமே. ஏண்டா நீங்க அடை வச்சுக்கிட்டே போவீங்க, அடுத்தவன் வாங்கிட்டே இருப்பானடா.
கச்சத்தீவு சரி விடு, கருணாநிதி வச்சுட்டார், நீங்க என்ன செய்றீங்க? இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தார்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி, சரி விடு, அது நடந்துருச்சு. இப்ப பிஜேபி என்ன செய்ய போகுது? ஏண்டா செஞ்சவனை பூரா விட்டுட்டு அடுத்த நோண்டிக்கிட்டே இருக்கிறதா உங்களுக்கு வேலையா? நீ 200 ரூபா வாங்கி வாக்கரிசி போட்டு திங்கிறதுக்கு செஞ்ச தப்ப தப்புன்னு ஒத்துக்காம அதுக்கு முரட்டு முட்டு கொடுப்பியா? இவனுக்கு பேரு பத்திரிகைக்காரன். இவன் போன இடம் எதுவுமே விளங்குனதே கிடையாது. நியூஸ் 7 புறம் அங்க போய் அதை திமுக சொம்பு ஊடகமா மாத்திட்டு நாசமா போனா வெளில துரத்தி விட்டாங்க. அடுத்து ஒன் இந்தியாவுக்கு போனா அங்கேருந்தும் துரத்தி விட்டாங்க. இப்ப நியூஸ் 24x7 அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு, அதுக்கு போயிருக்கான். அந்த சேனலும் இதோட நாசமா போகும். ஏன்னா நம்ம நெல்சனோட வரலாறு அப்படிங்கிறது அப்படி. சொம்படி சித்தர் அப்படின்னு சொன்னா இவனை தான் தலை சிறந்த சித்தர் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் மக்கள் எனக்கு தெரிஞ்சு இவன் உள்ள காலை வச்சதுல இருந்தே அந்த நியூஸ் 24x7 புறக்கணிக்க தான் ஆரம்பிப்பாங்க. பார்ப்போம், கண்டிப்பா அதுதான் நடக்கும். தொடர்ந்து பேசுவோம்.